நம சிவாய வாழ்க. செப்டம்பர் மாதத்திலே மீனராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கிறது, பலன் எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். மீன வீடு என்று சொல்லும்போது குருத்தன்மை கொண்ட வீடாக இருக்கிறது. எதையும் நன்மையான போக்காகவும் பார்க்கக்கூடிய அமைப்பாகவும் குழந்தை போல பாவிக்கக்கூடிய நிலையை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அந்நிய தேசத்தில் வாழக்கூடிய நிலை இவர்களுக்கு மிகவும் அதிகமாக இருக்கும். பொதுவாக ஒருவருக்கு தீங்கு எண்ணம் நினைக்காதவர்களாக இருப்பார்கள். தனக்கு பாதிப்பு உண்டானாலும் கூட அந்த விஷயத்தில் அதிக கோபம் கொள்ளாத, அது நடுநிலையாக இருந்து தன்னுடைய தற்காத்து கொள்வதில் நல்லவர்களாக இருப்பார்கள். மீனராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் தொழில் நிலையின் நிலை எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது 10ஆம் இடம், அதாவது மீனராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தனுசு வீடு. இதுவும் குரு வீடு தான், அதுவும் குரு வீடு தான். குரு பார்வையில் இருக்கக்கூடிய வீடு. இரண்டாவது சனி பகவானுடைய பார்வையும் செவ்வாயுடைய பகவானுடைய பார்வையும் இரண்டு பார்வையும் கலந்து வருகிறது. ஒரு பக்கம் நன்மை தீமையான பார்வையாக இருந்தாலும் ஒரு பக்கம் குருவுடைய அருளும் அங்கு சேர்க்கை பெற்றிருக்கிறது. இரண்டு பகுதியும் நன்மையும் நடக்கும், தீமையும் நடக்கும். பாதி பகுதி இந்த முதல் பகுதியிலே தீமை அதிகமாக விளையக்கூடிய அமைப்பாகவும், பாதி பகுதிக்கு பிறகு குரு பார்வை அடிப்படையில் நன்மை விளையக்கூடிய அமைப்பாகவும் இருக்கிறது. கனரகர் தொழில், குறுந்தொழில் மற்றும் எந்த வகையான தொழிலாக இருந்தாலும் நன்மை அடைகிறது. மூலப்பொருள் வாங்கி வைத்துக் கொள்ளலாம் என்று வைத்துக் கொள்ளலாம். புதிய ஆர்டர் கிடைக்குமா என்றால் கிடைக்கும். லாபம் கிடைக்குமா என்று சொன்னால் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்கிறது. வேலையாளனுடைய ஒற்றுமை நன்றாக இருக்கிறதா என்றால் நன்றாக இருக்கிறது. அனைத்து விதமான பகுதிகளிலும் இந்த தொழில் செய்வதற்கு ஏற்றமான காலம் மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில். வேலை என்று வருகின்றோம். வேலை என்று வரும்பொழுது எவ்வாறு வருகிறது? 6ஆம் இடம்தான் வேலை. மீனராசிக்கு 6ஆம் வீடு சிம்ம வீடாக வருகிறது. சிம்ம வீட்டின் அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவான் அங்கு ஆட்சி பெற்று காணப்படுகிறார். அங்கே புதன் பகவான், கேது பகவானும் இடம்பெற்று காணப்படுகிறது. இதன் அடிப்படையில் நன்மையும் தீமையும் இருக்கிறது. என்ன அப்படின்னு என்று பார்க்கும் பொழுது சூரிய பகவானுடன் கேது பகவான் இடம்பெற்றிருப்பது ஒரு உள்சூழ்ச்சியின் அடிப்படையில் வேலை சற்று தாமதமாகும். அதாவது பணி செய்பவருடன் உடன் சென்ற நபர்களிடம் சற்று பிரச்சனை ஏற்படும். அரசியல், அதாவது அரசு வேலையாக இருந்தாலும் சரி, கார்ப்பரேட் வேலையாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு சில அரசியல் தன்மை ஏற்பட்டு கொஞ்சம் சில பிரச்சனை ஏற்படும். கவனமாக இருப்பது நன்று. இந்த கார்ப்பரேட் நிறுவனத்தில் செய்வது அதிகமாக பிரச்சனை குறைவாக இருக்கிறது. அரசு சார்ந்த நிறுவனத்தில் இருப்பவர்களுக்கு தான் சற்று பிரச்சனை கூடுதலாக இருக்கிறது. அவர்கள் தான் அதிக கவனத்துடன் இருப்பது நன்று.
அடுத்ததாக குடும்பம் என்று வருகின்றோம். குடும்பம் என்ற வீடு என்று வரும்பொழுது இரண்டாம் வீடு. இரண்டாம் வீட்டுடைய அதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு அதாவது 7ஆம் இடத்திலும் சனி பார்வையில் இருக்கிறார். குடும்பம் என்று வரும்பொழுது சனி பார்வை என்று வந்தாலே புதன் வீட்டில் இருப்பதும் போது செலவினத்தை கூட்டிய பகுதியாக வருகிறது. புதன் வீடு என்று சொல்லும் போதே கடன் வாங்கக்கூடிய நிலை ஏற்படுத்தும். கடனை வாங்கி நன்மை இந்த மாதத்தில் ஏற்படுத்தக்கூடிய, அதாவது மங்கள காரியத்திற்கு அல்லது வேறு தொழில்நிலைக்கு அல்லது போன்ற எந்த விதமான செயலுக்கும் கடனை ஏற்படுத்தி இந்த மாதத்தில் பிற்பகுதியில் லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்கிறது. வாக்கு என்று வரும்போது முற்பகுதியில் சில பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்கிறது. பிற்பகுதியில் அந்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலை ஏற்படுத்தும்.
வேலை என்று வருகிறோம். வேலை என்று வரும்பொழுது ராசிக்கு ஆறாம் வீடு வேலையினுடைய அமைப்பு.
தனம் என்று சொல்லும்பொழுது பொருளாதாரம், அது பொருளாதாரத்திற்கு
ராசிக்கு ஆறாம் வீடு கும்ப வீடாக வருகிறது.
செவ்வாயினுடைய பார்வை அங்கே ஏற்படும் போது அங்கே அந்த சொன்ன சொல் காப்பாற்றுதல், பொருளாதாரம் வளருதல் இந்த மாதத்தில் அப்படின்னு என்று பார்த்தா நன்மையான அமைப்பு தான் கூடியிருக்கிறது.
கும்ப வீட்டிலே ராகு பகவான் இருக்கிறார். அந்த வீட்டினுடைய அதிபதி சனி பகவான் ஏழாம் இடத்திலே இருக்கிறது. ராகு பகவான் செயலாக்கம் என்ன? குரு பகவானுடைய பார்வையிலும் இருக்கிறது.
மூன்றாம் இடம் என்று வருகின்றோம். மூன்றாம் இடம் என்றன செயற்கரிய செயல், வீரியம், வேலை தொடராத, அதாவது தடைபடாத வேலை என்று வருகின்றோம்.
சரி, அவருடைய எவ்வாறு செயலாக்கம் இருக்கிறது? குரு பகவான் பார்வை மட்டுமா? புதன் சூரியனுடைய பார்வையும் பெறுகிறது.
மூன்றாம் இடம் என்று வரும்பொழுது சுக்கிரன் வீடாக வருகிறது.
அந்த வீட்டதிபதி சனி பகவானுடைய பார்வையும் பெறுகிறது.
சுக்கிரன் எங்கே இருக்கிறார்? ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறார்.
சிறு சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகிறது.
நன்மையான அமைப்பா என்றால் குரு கடக வீடு, கடக வீட்டு சந்திரனுடைய அமைப்பு நன்மையான அமைப்பு கூடிய நிலையில் அங்கு இருக்கிறது.
அதாவது என்ன? தனியார் வேலை அல்லது கார்ப்பரேட் நிறுவனத்தில் வேலை செய்பவர்கள் சிறு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் அவர்கள் சகித்து அல்லது விட்டு கொடுத்து போவதன் அடிப்படையில் இவர்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
ஆகவே தடைபடாத வேலை செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டு வெற்றி அடையக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறது. நான்காம் வீடு, ராசியின் அதிபதி நான்காம் இடத்தில் இருக்கிறார். புதன் வீட்டில் இருக்கிறார். புதன் வீடு என்பது ஒரு பகையில் பங்கமாக இருந்தாலும் அங்கு நாலாம் வீடு என்பது நன்மையான அமைப்பு.
அல்லது வெளிநாட்டு தொடர்பு வேலைகளில் இருப்பவர்களுக்கு பிரச்சனை குறைவாக இருக்கும்.
நன்மையான அமைப்பில் இருக்கும் பொழுது அங்கு நன்மையான நிலை ஏற்படுகிறது.
அரசு சார்ந்த நிறுவனத்தில் வேலை செய்பவர்கள் சில பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய பிரச்சனையாக மாறுவதற்கு இல்லை.
வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுதல் மற்றும் பொருளாதார கூடிய நிலை ஏற்படுதல் அவை ஏற்படுகிறது.
ரெண்டாம் வீடு. ரெண்டாம் வீடு என்பது என்ன? குடும்பம், வாக்கு, தனம் என்ற அடிப்படையில் பார்க்கின்றோம்.
முதலீடு செலுத்துதல், தாயாருடைய நிலையின் அடிப்படையில் வெற்றி, வண்டி வாகன சேர்க்கை, சொத்து சேர்க்கை, வீடு கட்டுதல் போன்றவை ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது.
குடும்பம் என்று வரும்பொழுது அந்த வீட்டு அதிபதியாக வரக்கூடிய நபர், அதாவது ராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்திலே இருக்கிறார்.
ஐந்தாம் இடம் என்று வருகிறோம். ராசியிலிருந்து ஐந்தாம் இடம் கடக வீடு.
அதன் அடிப்படையில் நன்மையான காலமாக பார்க்கப்படுகிறது.
கடக வீட்டில் இருக்கக்கூடிய பகவான் சுக்கிர பகவான்.
மகிழ்ச்சி கூடுதலாகவும் கொடுக்கப்பட்ட வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலையும், குதூகலமான குடும்ப வாழ்க்கை நடத்தக்கூடிய அமைப்பும், மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய நிகழ்வும் அங்கு ஏற்படுகிறது.
சுக்கிர பகவான் மூன்றாம் வீட்டுக்கும் ஒன்பதாம் வீட்டுக்கும், அதாவது எட்டாம் வீட்டுக்கு அதிபதியாக வருகிறார். ஆகவே குழந்தைகளுக்கு சில சில பிரச்சனைகள் ஏற்படதான் செய்கிறது. உடல் பகுதியில் பிரச்சனை, வேறு வெளி பிரச்சனை போன்றவை வரத்தான் செய்யும்.
வாக்கு என்று வருகின்றோம். வாக்கு என்று வரும்பொழுது வாக்கினுடைய தன்மை, அதாவது ஒருவருக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு பண விஷயமாக இருக்கலாம் அல்லது வேலை விஷயமாக இருக்கலாம், வேறு சில காரணங்களுக்காக கொடுக்கப்பட்ட வாக்கு காப்பாற்றப்படுகிறதா என்று பார்க்கின்றோம்.
கவனமாக இருந்து அதை கையாளுவது நன்று. குலதெய்வத்துக்கு சென்று வருவதன் மூலம் பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளலாம். பூர்வீக சொத்தின் அடிப்படையில் பிரச்சனைகளை நன்மையான அமைப்பாகத்தான் அங்கே இருக்கிறது.
அதன் அடிப்படையில் காப்பாற்றக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறது.
6 என்று வருகின்றோம். 6 என்று சொன்னால் ஆறாம் வீடு என்று வரும்பொழுது கடன், நோய், வழக்கு, இந்த 3 கேட்டகரி.
சரி, தனம் என்று வருகிறோம். தனம் என்று சொன்னால் என்ன? வருமானம். வருமானத்துடைய நிலை மிகவும் உபரியாக இருக்கக்கூடிய நிலையாக இந்த வருடம் இந்த மாதத்தில் பிற்பகுதியில் சேர்க்கை ஏற்படுகிறது.
ஏற்கனவே வேலை என்று பார்த்தோம். வேலையின் அடிப்படையில் நன்மையான அமைப்பு இருக்கிறது என்ற அடிப்படையில் நாம் பார்த்தோம். கடன் நோய், கடன் ஏற்படுகிறதா என்று சொன்னால் புதன் பகவானை இங்கு கேது பகவான் உடன் இருப்பதனால் கடன் ஏற்படத்தான் செய்கிறது.
மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் என்பது என்ன? முயற்சி. முயற்சியினுடைய அமைப்பு. முயற்சியுடைய அமைப்பு என்று சொல்லும் பொழுது செவ்வாய் பகவானாக வருகிறது.
அது நன்மையான கடனாக பார்க்கப்படுகிறது.
அந்த வீட்டினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் ராசியிலே இடம் காணப்படுகிறார்.
இந்த நோய்த்தன்மை கூடுகிறதா ஜாதகருக்கோ அல்லது ஜாதகத்தில் குடும்பத்தினருக்கோ அதன் மூலம் செலவழிக்கிறார்களா என்று பார்த்தால் அங்கு கேது பகவான் இருப்பதன் மூலம் அவருக்கோ அல்லது குடும்பத்தினருக்கோ நபர்களுக்கோ நோயின் தன்மையின் அடிப்படையில் செலவினத்தன்மை கூட்டுகிறது.
சனி பார்வையும் ஏற்படுகிறது. சிறு சில பிரச்சனைகள் முற்பகுதியில் தடையை ஏற்படுத்தும், பிற்பகுதியில் வெற்றியை கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஏன் அங்கே சனி பகவான் 5ஆம் வீட்டிற்கும் 6ஆம் வீட்டிற்கும் அதிபதியாக இருந்து குரு வீட்டிலிருந்து செவ்வாய் பகவானை பார்ப்பதனால் நன்மையும் தீமையும் ஏற்படுகிறது.
அது சரியாக பார்த்து கவனமாக செய்வதன் மூலம் பிரச்சனையை சரி செய்து கொள்ளலாம். கடன் வாங்குவதை முன்கூட்டியே வாங்கி வைத்ததன் மூலம் அதை சரிப்படுத்தி கொள்ளலாம்.
நன்மை பகுதி அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது.
வழக்கு என்று வருகின்றோம். வழக்கு என்று வரும்பொழுது வழக்கு அப்படி ஒன்றும் பெரியதாக ஒன்றும் இல்லை.
இது பிற்பகுதியில் தான் நடைபெறுகிறது. நான்காம் வீடு, அதாவது நான்காம் வீடு என்பது முதலீடு ஸ்தானமாகும், தாயாருடைய ஸ்தானமாகும்.
கேது பகவான் இருப்பது சில சற்று தடைதானே தவிர வழக்குக்கான அமைப்பு அங்கு குறைவாகத்தான் இருக்கிறது.
வண்டி வாகன சேர்க்கை, வீடு கட்டுதல், புதிய வீடு வாங்குதல் போன்றவை நிகழக்கூடிய அமைப்பு பற்றி பார்க்கக்கூடிய நிகழ்வு.
ஏழாம் இடம், ஏழாம் பலம் என்றால் எதிர்பாலினம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், அல்லது திருமண வயதில் கூடிய தம்பதி, அதாவது இப்போ குழந்தைகள்,
இது வித்தை ஸ்தானத்தையும் குறிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. முதலீடு ஏற்படுகிறதா, அதாவது முதலீடு இந்த மாதத்தில் போடுவது நல்லதா என்று பார்க்கும் பொழுது நன்மையான காலமாக பார்க்கப்படுகிறது.
திருமணம் கூடுகிறதா என்று பார்த்தால் சனி பகவான் பார்வையின் அடிப்படையில் ஏழாம் இடத்தில் இருக்கிற செவ்வாய் பகவான் சில சில பிரச்சனைகளை கொடுக்கிறது, தடை தாமதத்தை ஏற்படுத்துகிறது.
ஏன்? குரு பகவானுடைய பார்வை அங்கே இருக்கிறது. குரு பகவான் பார்வையின் அடிப்படையில் தீமை விலகி நன்மை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு அங்கு ஏற்படுகிறது.
கோவில் வழிபாடு அடிப்படையில் நீங்கள் செய்வதன் மூலம் திருமணத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம். ஒரு சிலருக்கு திருமணம் கூடி வரக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது.
தாயாருடைய உடல்நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் அங்கு செவ்வாய் பகவானும் சனி பகவானும் பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் இருப்பது முற்பகுதியில் சில சில பிரச்சனைகள் ஏற்பட்டு குரு பகவான் பார்வையின் அடிப்படையில் நிரந்தர தீர்வுக்கு வழிவகுக்கக்கூடிய நிலையாக தாயாருடைய உடல்நிலை அங்கு இருக்கிறது.
அதை செவ்வாய் பகவான் நன்மையாக இருந்தால், அவர் ஜாதகத்தில் நன்மை அமைப்பாக இருக்கும் பொழுது நன்மையை கூடக்கூடிய செயல் அங்கே ஏற்படுகிறது. நண்பர் அடிப்படையில் வரும்பொழுது நன்மை கூடிய நிலையத்தான் இருக்கிறது. அடுத்து சமுதாயம் என்று வருகின்றோம், அரசியல் அமைப்பு என்று வருகின்றோம்.
வித்தை என்று வருகின்றோம்.
அதன் அடிப்படையில் சண்டை சச்சரவுகள், பொறாமை, போட்டி ஏற்பட்டு வார்த்தை விவாதங்கள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது.
மாணவ பருவச்சாளர்களுக்கு வித்தை போன்ற நிகழ்ச்சிகளில் அது படிப்பு சார்ந்த வேலைகளுக்கு செல்லக்கூடிய நபர்களுக்கு அந்த தொழில் சார்ந்த செய்பவர்களுக்கும் வித்தையினுடைய அளவு நன்றாக இருக்கிறது.
கவனமாக பேசிக்கொள்வது அல்லது செய்வதன் மூலம் நன்மை. எட்டாம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம்.
கல்வி படிப்பவர்களுக்கு ஒரு சிலருக்கு வேலை போன்றவற்றின் அடிப்படையில் கல்வியின் அடிப்படையில் வேலை மற்றும் அது சார்ந்த கல்வி கிடைக்கக்கூடிய நிலை இருக்கிறதா என்றால் கிடைக்கக்கூடிய நிலை அங்கு இருக்கிறது.
அங்கு குரு பகவான் அடிப்படையில் பார்வையில் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஒன்பதாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய காலம், பூர்வ புண்ணியத்தினுடைய அமைப்பு. அங்கே பூர்வ புண்ணிய அமைப்பு என்று வரும்போது அந்த வீட்டின் அதிபதி செவ்வாய் பகவான்.
வண்டி வாகனங்கள், அதாவது டூ வீலர் மற்றும் ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறதா என்று பார்த்தால் ஏற்படுகிறது.
செவ்வாய் பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்திலே பாதகத்திலே அமைந்து சனி பகவான் பார்வை பெறும் பொழுதும் சில பூர்வ புண்ணியத்திற்கு தடை அல்லது இவர்கள் எண்ணிய எண்ணம் தலைவர் பதவி அல்லது தலைமை ஏற்கக்கூடிய நிலை அல்லது கோவில் கட்டுதல், இவர்கள் எண்ணிய எண்ணத்திற்கு சற்று தடை போடக்கூடிய காலமாக இருக்கிறது.
ஏன் என்று வரும் பார்க்கும்போது சனி பகவானும் செவ்வாய் பகவானும் பார்க்கிறார். கடனை ஏற்படுத்தப்பட வேண்டும். கடனை ஏற்படுத்தி நன்மையை கொடுக்கப்பட வேண்டும் குரு பகவானுடைய பார்வையின் அடிப்படையில். ஆகவே இதற்கு இந்த மாதத்தில் கடனை ஏற்படுத்தி வண்டி வாகன சேர்க்கத்தை ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல, புதிய வீடு கட்டுதல், ஒரு இடம் வைத்திருப்பவர்கள் அல்லது புதிய இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய நிலையை பெறுகிறார்கள்.
அதை நீங்கள் சற்று காலம் தள்ளி வைத்து அதை நிறைவேற்றிக் கொள்வது நன்று. 10ஆம் இடம் என்று வரும் பொழுது ஏற்கனவே பார்த்தாகிவிட்டது. இப்போ 11ஆம் இடம் என்று வருகின்றோம்.
புதிய வீடு.
இது லாபமும் மகிழ்ச்சியும் கூடக்கூடிய இடம்.
அது சனி பகவான் செவ்வாய் பகவான் பார்ப்பதின் அடிப்படையில் பழைய வீடை வாங்கிக் கொள்ளக்கூடிய நிலையும் ஏற்படுத்தப்படும்.
அந்த அடிப்படையில் 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அங்கே சுக்கிர பகவான் பார்வையின் அடிப்படையில் நன்மையும் கூடி வரக்கூடிய காலமாக அங்கே இருக்கிறது.
ஒரு சிலருக்கு புது வீடும் ஒரு சிலருக்கு பழைய வீடு அமைப்பும் இருக்கிறது.
மகிழ்ச்சியும் கூடுகிறது.
ஐந்தாம் வீடு என்று வருகின்றோம்.
விரயம் என்று வரும் பொழுது விரயாதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு கொண்டவர் சனி பகவான் ராசியிலே இடம்பெறுவதனால் விரயம் ஏற்படுகிறது.
ராசிக்கு ஐந்தாம் வீடு மகர வீடாக வருகிறது. இது என்ன? ஐந்தாம் வீடுடைய காரகத்தன்மை என்ன? குரு, அதாவது குலதெய்வ நிலை, குலதெய்வத்துடைய தன்மை, பூர்வீக சொத்து.
அது நன்மையான விரயமாக பார்க்கப்படுகிறது. நம சிவாய வாழ்க.
இந்த குழந்தை என்று வருகின்றோம். குழந்தையினுடைய அடிப்படையில் அதாவது புது தம்பதிகளாக இருந்தால் குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய நிலையாக இருக்கிறது. நீண்ட காலத்திற்கு, அதாவது நீண்ட காலமாக குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருப்பவருடைய நிலையின் அடிப்படையில் புதுவிதமான, அதாவது குழந்தை பாக்கியத்தை பெறக்கூடிய அமைப்பு அங்கு ஏற்படுகிறது. குலதெய்வத்தினுடைய அருள், அதாவது இவர்கள் குலதெய்வத்தினுடைய சென்று வரக்கூடிய நிலையும் அதன் உடல் அமைப்பு அருள் தரக்கூடிய நிலையும் இங்கே ஏற்படுகிறது.
மூதாதையருடைய, அதாவது சொத்து என்று வருகின்றோம். மூதாதையருடைய சொத்து அப்படின்னு வரும்பொழுது இவருடைய அடிப்படையில் பார்த்தால் மிகவும் அற்புதமாக இருக்கிறது. சொத்து சார்ந்த நீண்ட காலமாக நடந்து வந்த பிரச்சனையை நீங்கி நன்மை பெறக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறது. ஆறாம் இடம் கடன் நோய் வழக்கு என்ற அடிப்படையில் வரும்பொழுது கடன் ஏற்படுகிறதா என்று பார்த்தால் ஏற்படதான் செய்கிறது. ஏற்படக்கூடிய கடன் நன்மைக்கு பயன்படுத்தப்படுகிறதா என்று பார்க்கும் பொழுது நன்மைக்கு பயன்படுத்தப்படுகிறது. வீடு, வண்டி, வாகனங்கள் சேர்க்கை மற்றும் அதன் அடிப்படையில் ஏற்படக்கூடிய நிலையின் அடிப்படையில் நன்மையான விஷயத்திற்கு இல்லை மங்களகரமான விஷயத்திற்கு கடனை வாங்கி நல்விதமாக பயன்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. நோய் ஒரு சிலருக்கு ஏற்படுகிறது. அது சிறிய வகையில் ஏற்பட்டு நீங்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பாகவும் இருக்கிறது. அதிக தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு இல்லை. வழக்கு என்று